ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே கிளம்பிட்டோம்னா theeni யில் இருக்க வீரபாண்டி மாரியம்மன் கோவிலுக்கு தான் கிளம்பிட்டோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வந்து நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்துட்டோம். இதான் என்ட்ரன்ஸு. கோயிலுக்குள்ளே போகிறோம். கோயில் வந்து அவ்வளோ கூட்டமாக இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நைட் டைம் தான் நல்லா கூட்டமாக இருக்கும். நைட் வந்து பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் பகலில் வெயில் இல்லையா, அதனால வந்து கூட்டம் அவ்வளோலாம் இல்லை. நிறையா பேர் நிறைய வேண்டுதல் நிறைவேற்றினாங்க. அலகு குத்துறது, தீச்சட்டி எடுக்கிறது, கிடா வெட்டுறது நிறையா வந்து வந்து பகல்லே பண்ணாங்க. ஏன்னா நைட் டைம்லாம் சொல்லி நைட்டும் பண்ணுவாங்க, பட் பகலில் வந்து நிறையா பண்ணுறாங்க. நல்லா இருந்தது. நாங்களும் வந்து இது வந்து நான் வந்து ரெண்டாவது வருஷம் போகிறேன். யாரெல்லாம் வந்து theeni யில் இருக்க வீரபாண்டி மாரியம்மன் கோவிலுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். theeni பக்கத்தில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் மற்ற எதுவும் தெரியாது இல்லையா, அதனால சொல்கிறேன். நல்லா பசங்கள்லாம் நல்லா டான்ஸ் ஆடிக்கிட்டு நல்லா இருந்தது. கோயில் பார்க்கறதுக்கு நல்லா வேடிக்கையாக இருந்தது. கோயிலுக்கு போயிட்டு எப்படி தண்ணி ஆற்றுல தண்ணி போனால் குளிக்காமல் இருக்க முடியுமா? சரி வாங்க நம்மளும் குளிக்கலாம்னு சொல்லிட்டு நானும் பாப்பா தம்பி எல்லாம் குளிக்க போயிட்டோம். குளிச்சோம்னா கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆற்றுலேயே குளிச்சு நல்லா என்ஜாய் பண்ணிட்டாங்க. நீங்களே பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணி குளிக்கிறாங்கன்னு. அவங்க எவ்வளோ ஹாப்பியாக. தம்பி தண்ணியை விட்டு வெளியே வரவே இல்லைங்க. அவ்வளோ ஹாப்பி தம்பிக்கும் பாப்பாவுக்கும் தண்ணி. இந்த நாள் இந்த மாதிரி எப்பயாவது ஒரு தடவை தான் கூப்பிட்டு போகிறோம். அதனால வந்து தம்பிக்கு பாப்பா நான் எதுவுமே சொல்லலை, சரி குளிங்கன்னு விட்டுட்டேன். நம்ம குழந்தைங்களோட சந்தோஷம் தான் நம்ம சந்தோஷம். அதனால நான் எதுவும் சொல்லலை, குளிக்கட்டும், சரி குளிச்சுட்டு போகலாம், ஜாலியாக என்ஜாய் பண்ணுறப்ப நம்ம எதுவும் டிஸ்டர்ப் பண்ணோம்னு சொல்லிட்டு நான் பாப்பா தம்பி ரொம்ப நேரம் குளிச்சாங்க. குளிச்சுட்டு கிளம்புறோம் கிளம்பலாம் அப்படின்னு சொன்னேன். இல்லை இன்னும் கொஞ்ச நேரம் குளிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி நீங்கள் குளிச்சுட்டு வாங்க நான் நிற்கிறேன்னு சொல்லிட்டு நான் வெளியே நின்றுட்டு இருந்தேன். பாப்பா தம்பி என் ஹஸ்பண்டு எல்லாமே ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க தண்ணியில். தம்பிக்கு அவ்வளோ சந்தோஷங்க. பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி போகுதுன்னு. இந்த தண்ணியை பார்க்குறப்பெல்லாம் நல்லா இருந்தது பார்க்குறதுக்கே. பாருங்க எவ்வளோ ஹாப்பியாக விளாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும். தண்ணியை விட்டு வர்றதுக்கு மனசே இல்லை ரெண்டு பேத்துக்குமே. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொன்னா, இல்லை இன்னும் கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு வரோம், கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு வரோம் அப்படின்னாங்க. சரி நாங்களும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி எப்படி சாமி கும்பிட்டு வீட்டுக்கு போகணும்ல, டைம் ஆயிடணும்னு சொல்லிட்டு நாங்களும் நானும் வாங்க போகலாம் அப்படின்னு சொன்னா, சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். பாருங்க, நீங்கள்லாம் வீரபாண்டி மாரியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து மீ மாரியம்மன் கோயிலில் வந்து வேண்டுதல் ஏதாவது நிறைவேறுதான்னு சொல்லிட்டு நிறையா சொல்கிறாங்க. என்னன்னு தெரியல. நம்மளும் ஒரு வேண்டுதலை போட்டு சாமி கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு நாங்களும் சாமி கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இதான் லாஸ்ட்டு. இந்த கோயில் வந்து பெருசாக தான் இருக்கும், நல்லாயிருக்கும். இதான் கோயிலோட என்ட்ரன்ஸு. பார்த்துக்குங்க. கோயில் பார்த்துட்டுங்க நாங்களும் கிளம்பிட்டோம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.